ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோங்க. என்ன வீடியோன்னு தானே பார்க்குறீங்க. இன்றைக்கி வந்துட்டு மண் சட்டியில் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோங்க. சரி, பிரியாணி பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது இல்லையா? அதே மாதிரி எங்களுக்கும் பிரியாணி ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிரியாணி பிடிக்குமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறேங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய மோர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். பக்கத்தில் ஆல் இருக்கும்ல, அதையும் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ வந்துட்டு நான் மண் சட்டியில் தாங்க செய்ய போகிறேன். மண் சட்டியில் வந்துட்டு நான் இது வரைக்கும் பிரியாணி செஞ்சு பார்த்ததே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ வந்துட்டு விறகடுப்பில் மண் சட்டியில் பிரியாணி செய்ய போகிறாங்க. பிரியாணி சட்டியில் தான் நான் எப்போதுமே பிரியாணி செய்வேன். இன்றைக்கி புதுசாக ட்ரை பண்ணலான்னு ஒரு பிளானு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு மண் சட்டியில் நெய் எண்ணெய் விட்டாச்சு. சட்டி நல்லாவே சூடாகிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் போட்டாச்சு. கிராம்பு பட்டை எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ அதுக்கப்புறம் வந்துட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தெல்லாம் சேர்த்தாச்சுங்க. அது நல்லா ப்ரௌன் கலரில் வர மாதிரி நல்லா நல்லா வதக்கி வைப்போங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மசாலா ஐட்டம்ஸு, பட்டாணி, புதினா, கொத்தமல்லி, நெய் எல்லாமே ரெடியாக இருக்குங்க. நம்ம இப்போ செஞ்சுட்டே இருக்க வேண்டியது தான். இப்போ வந்துட்டு வெங்காயம் வந்துட்டு நல்லா ப்ரௌன் கலராக ஆயிடுச்சுங்க. மத்தியானம் 12 மணி செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது டைம் ஆகிடுச்சு ரொம்பவே. நாங்கள் வந்துட்டு டவுனுக்கு போயிட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டு பிரியாணி செய்ய ரெடி பண்ணுறதுக்கே ரொம்ப டைம் ஆகிடுச்சி. மத்தியானம் லஞ்சுக்கு தானேன்ட்டு நாங்கள் வந்துட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு 12 o'clock start பண்ணிவிட்டு ஒரு 2 o'clock வரைக்கும் ஆகும்னு நினைக்கிறேன். டைமும் பார்க்கலாம். அப்போ பார்த்திங்கன்னா சரியான வெயில். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு அனல் வேறு. நான் நின்றுட்டே தான் செஞ்சிகிட்டு இருக்கேன், உட்காந்துலாம் செய்ய முடியாது. அனல் அடிக்குது ரொம்ப, வெயில் வேறு. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சா, நல்லா வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ½ kg chicken வந்துட்டு போதுமானது எங்களுக்கு. அதனால் ½ kg தான் சேர்த்துருக்கேன். சிக்கன் ½ kg அதை வந்துட்டு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு மண் சட்டி வந்துட்டு கொஞ்சம் சின்னமாக தான் இருக்குது. அதில் வந்துட்டு ½ kg தான் பிரியாணி செய்யலாம். சும்மா ட்ரை பண்ணி தான் பார்க்குறோம். அதுக்காக வந்துட்டு ½ kg போதுமானது. ½ kg வந்து 65 குழம்பு ஏதாவது செஞ்சுக்கலான்ட்டு நாங்கள் வந்துட்டு 1 kg தான் மொத்தமாகவே சிக்கன் எடுத்தோம். இப்போ வந்துட்டு சிக்கன் வந்துட்டு நல்லா வெந்துருச்சு எண்ணெயில். அதுக்கப்புறம் வந்துட்டு மசாலா ஐட்டம்ஸை சேர்த்துக்கலாம். பிரியாணி பவுடரு, அதுக்கப்புறம் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துப்பாங்க. அந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். அது அப்போ வந்துட்டு கறியோடு சேர்ந்து மிக்ஸ் பண்ணும்போது நல்லா ஸ்மெல்லு இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும், பிரியாணியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சட்டி நல்லா சூடாயிருச்சு, நெருப்பு நல்லா தக தகன்னு எரியுதுங்க. எங்கள் அம்மா வீட்டில் வந்துட்டு எப்போயுமே விறகடுப்பு தாங்க, கேஸ் எல்லாம் கிடையாது. எங்கள் அம்மா வீடு வந்து வில்லேஜு, நான் இருக்கிறது டவுனு. நாங்கள் வந்துட்டு வீக்கெண்டு சாட்டர்டே சண்டே வந்துட்டு அம்மா வீட்டுக்கு வந்துடுவோம். அரிசி அழைச்சிக்கிட்டு அவங்க வந்துட்டு இங்கே விளையாடுறதுக்காக அழைச்சிட்டு வந்துடுவேன். அங்கிட்ட எங்கள் வீட்டிலலாம் விளையாட முடியாது. அதனால வந்துட்டு அம்மா வீட்டுக்கு வந்துடுவோம். சாட்டர்டே சண்டே எப்போயுமே இங்கே வந்துடுவோம். வந்துட்டு நான்வெஜ் ஏதாவது சமைச்சு சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்துட்டு பிரியாணி சாப்பிட்லான்ட்டு ஒரு பிளானு. பிரியாணி பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. பிரியாணி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வந்துட்டு பர்த்டே, ஃபெஸ்டிவலுக்கு எல்லாத்துக்குமே, ஆனிவர்சரிக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் பிரியாணி தான் செஞ்சு சாப்பிடுவோம். சந்தோஷமாக இருக்கும்போது பிரியாணி செஞ்சு தான் சாப்பிடுவோம். எங்களுக்கு பிரியாணி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிரியாணி பிடிக்குமான்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
இப்போ வந்துட்டு பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் எப்போவுமே சிக்கன் பிரியாணி தான் செய்வோம், இறால் பிரியாணி செய்வோம். மட்டன் வந்துட்டு பிடிக்காது யாருக்குமே, அதனால் மட்டன் பிரியாணிலாம் செஞ்சது கிடையாது. சிக்கன் பிரியாணி நான் ரொம்ப நல்லா செய்வேன் எங்கள் ஃபேமிலிலேயே. அதனால் எப்போயுமே யார் வீட்லேயா இருந்தாலும் நான் தான் செய்வேன் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில். இப்போ வந்துட்டு மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு என்ன சேர்த்துப்பேன்னா பட்டாணி சேர்த்துப்பேன். பட்டாணி வந்துட்டு ஊற வச்சு பாயில் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்பேன். அதுக்கப்புறம் தயிர், கொத்தமல்லி, புதினா எல்லாமே சேர்த்துப்பேன். பட்டாணி வந்துட்டு எங்களுக்கு பிடிக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு நான் பட்டாணி சேர்த்து தான் எப்பயுமே சிக்கன் பிரியாணி செய்வேன். அவங்க வந்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க பட்டாணி இருந்துச்சுன்னா பிரியாணி. அதுக்காக அவங்களுக்காக பட்டாணி சேர்த்து செய்வேன். இப்போ வந்துட்டு எல்லாமே நல்லா ரெடி ஆகிடுச்சா, பேஸ்ட்டு குழம்பு வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு நல்லா. இப்போ வந்துட்டு தயிர் சேர்த்துக்கலாம். பட்டாணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தயிர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தயிர் சேர்த்துப்போம். ஹாஃப் கேஜி தான், அதனால் வந்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். தயிர் சேர்த்துக்கிறதுனால நல்லாயிருக்கும் பிரியாணி, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே வந்துட்டு செடி செடியாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. அந்த செடி வந்துட்டு எங்கள் தோப்பு ஃபுல்லாகவே பரவி கிடக்கும். அதில் வந்துட்டு ஒரு பூ பூக்கும், சன்ஃப்ளவர் மாதிரி இருக்கும், எல்லோ கலரில் குட்டியாக. அந்த செடி வந்துட்டு தோப்பு ஃபுல்லாக பரவி கிடக்கும், காடு மாதிரி கிடக்கும். அதை அடிக்கடி க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்துட்டு ரொம்ப பரவி வந்துடும். அந்த செடி தான் நல்லா மண்டிட்டு கிடக்குது. நீங்கள் வேறு எதுவும் நினச்சிக்காதீங்க. நாங்கள் வந்துட்டு வாசலில் வச்சு தான் செஞ்சிட்ருக்கேன். எங்கள் அம்மாவோட கிச்சன் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். அங்கே வந்துட்டு வெயிலில் உள்ளே வந்துட்டு செய்ய முடியாது. அதனால் வந்துட்டு காத்தோட்டமாக வெளியில் வாசலில் சமைக்கலாமேன்ட்டு வீடியோ எடுக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதுக்காக வந்துட்டு நான் வாசலில் வச்சு தான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம புதினா கொத்தமல்லியெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு பிரியாணி வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு என் பையன் வந்துட்டு பிரியாணி ரெடி ஆயிடுச்சா, பிரியாணி ரெடி ஆயிடுச்சான்னு வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. பிரியாணி நான் செஞ்சனால அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். சாப்பிட ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆனால் சாப்பிடும்போது கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. அது எல்லா குழந்தைங்களுக்குமே உள்ளது தான். நானும் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது வந்துட்டு எங்கள் அம்மா சமைக்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்கும் சாப்பிடணுன்னு. அப்புறம் சாப்பிடும்போது பார்த்தா நிறைய சாப்பிட முடியாது, கம்மியாக தான் சாப்பிட முடியும். அது மாதிரி தான் என் பையன் அப்படியே இருக்கான். அவனை பார்க்கும்போது நான் என்னெல்லாம் செஞ்சேனோ அதை அப்படியே என் பையனும் செய்கிறான். இப்போ வந்துட்டு பிரியாணி வந்துட்டு எல்லாமே ரெடி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு தேங்காய் பால் சேர்த்துப்பேன். தேங்காய் பால் சேர்த்துட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சிக்கன் பிரியாணி. தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு ஒரு 2 டம்ளர் சேர்த்துப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த செடி தாங்க ஃபுல்லாக அங்கே பார்த்திங்களா. இப்போ அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. எண்ணெய் நல்லா திரிஞ்சு வந்துருச்சா, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா மணமாக ஸ்மெல்லாக இருந்துச்சுங்க. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. மண் சட்டி வந்து கொஞ்சம் சின்னமாக தான் இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. ஹாஃப் கேஜி சிக்கனு, ஹாஃப் KG rice, Ponni அரிசி தான் வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கோம். நான் வந்துட்டு பிரியாணி ரைஸ் எல்லாம் வாங்கலை. நாங்கள் பொன்னி அரிசிலே சமைச்சிருவோம். எங்களுக்கு அதுவே போதுமானது தான். ஹாஃப் கேஜி வந்துட்டு பொன்னி அரிசி தான் ஊற வச்சுருக்கோம். ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சுருக்கோம். அதையும் சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்கட்டும். தண்ணி வந்துட்டு ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா ரைஸுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வேணும் இல்லையா, அதுக்காக வந்துட்டு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு அதை அப்படியே மூடி வச்சு கொதிக்கலான்னு விட்டாச்சு. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு வந்துட்டு குழம்பு நல்லா கொதிக்கட்டும்னு மூடி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு குழம்பு கொதிக்கிற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, பொங்கி வழிய ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் தோப்பு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, பச்சை பசேல்னு சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா வீடு வந்துட்டு ரொம்ப வில்லேஜ், தோப்பு தான், தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்கும். இந்த தோப்பு ஃபுல்லாக தென்னை மரம் இருந்துச்சுங்க. கிட்ட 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 தென்னை மரம் இருந்துச்சு. கஜா புயலில் எல்லாமே கீழே விழுந்துருச்சு. இப்போ வந்துட்டு கிரவுண்டு மாதிரி இருக்குது. அது ரொம்பவே கவலையாக இருக்குது. இது வந்துட்டு எங்களோட சொந்த தோப்பு கிடையாது, வீடு மட்டும்தான் அங்கே இருக்குது, அவ்வளோதான். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்களோட வில்லேஜ் லைஃப் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ டவுனில் இருக்கிறது ரொம்ப சேடாக தான் இருக்குது, பரவாயில்ல. இப்போ வந்துட்டு பிரியாணி குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்துட்டு ரைஸை சேர்த்துக்கலாம். ரைஸை சேர்த்துட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வந்துட்டு மண் சட்டி அடி பிடிச்சிரும் சீக்கிரம். அதனால் வந்துட்டு லைட் லைட்டாக நான் அப்படியே கிண்டிகிட்டே இருந்தேங்க. அங்கே பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கணுன்ட்டு என் தங்கச்சி வந்துட்டு பக்கத்தில் சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஏதாவது கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாங்க நான் சமைக்கும் போது. ஏதாவது இடையில பேசுனாங்கன்னா நான் மறந்துடுவேன் சமைக்கும் போது. அப்புறம் பார்த்திங்கன்னா ரைஸ்லாம் சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு மேலே வந்துடுச்சு. எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, குழம்பு பொங்கி ஊற்ற போகுது அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் லைட்டாக வந்துட்டு எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணிட்டேன். தண்ணியும் கரெக்டாக தான் இருந்துச்சு. நம்ம லைட் லைட்டாக கிண்ட கிண்ட ரைஸு வெந்து வர்றதுக்கு தண்ணிக்கும் கரெக்டாக தான் இருந்துச்சு. ஒன்றுமே நான் மிஸ்டேக் பண்ணலை. அது வந்துட்டு கரெக்டாக கிண்டுறதுக்கு ரைஸ் வேகிறதுக்கும் வந்துட்டு கரெக்டாக தான் இருந்துச்சு, பொங்கியெல்லாம் ஊற்றலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நான் வந்துட்டு நெய்யும் லெமனும் கொஞ்சோண்டு சேர்த்துப்பேன். சேர்த்து வந்துட்டு அப்படியே கிண்டி தம் வச்சுருவேன். மூடி போட்டு மேலே வந்துட்டு நெருப்பு அள்ளி வச்சுருவேன். மண் சட்டி வந்து கீழே இறக்கி வச்சுருவேன், அடுப்புலேயே வைக்க மாட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா மண் சட்டி நல்லா சூடாக இருக்கும் இல்லையா, அப்புறம் கீழேயும் நெருப்பு இருக்கும், மேலேயும் நெருப்பு இருந்துச்சுன்னா ரைஸ் வந்து ரொம்பவே குழஞ்சிரும், கொல கொலன்னு ஆகிடும். அதை நான் ஐடியா பண்ணி வந்துட்டு கீழே இறக்கி வச்சுட்டு தம் வச்சாச்சு, மேலே நெருப்பள்ளி வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1/2 kg chicken வந்துட்டு 65 போட்டாச்சு. அரிசிக்குட்டிக்கு 65 பிடிக்கும் ரொம்பவே, அதனால் வந்துட்டு 65 போட்டாச்சு. அவங்களுக்கு லெக் பீஸு ரொம்ப பிடிக்கும், அதனால் லெக் பீஸும் சேர்த்து 65 போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எங்கள் வீட்டு மாமரம். மாமரத்தில் வந்துட்டு லாஸ்ட் டைமை விட இந்த டைம் வந்துட்டு நிறைய மாங்காய் காய்ச்சிருந்துச்சுங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த செடி வந்து நான் வச்சது சின்ன பிள்ளையில, இந்த மாமரம் வந்து நான் வச்சது. அப்போ அது வந்துட்டு அப்போ பக்கத்தில் வாய்க்கால் இருக்கும், வாய்க்கால் கரையில் தான் இந்த கன்று வந்து நான் ஊனி வச்சது. இது எப்போ ஊனி வச்சேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்கூலில் வந்து எங்கள் சார் சொன்னாங்க, எல்லார் வீட்லேயும் மரம் வந்து செடி வந்து நட்டு வளர்க்கணும், நான் வந்து பார்ப்பேன், யார் யார் வீட்டில் செடி வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு நான் வந்து பார்ப்பேன்னு எங்கள் பிடி சார் சொன்னாங்க நான் ஸ்கூல் படிக்கும்போது. அப்போது வந்து அன்றைக்கி வந்துட்டு ஒரு மாங்கன்று வந்துட்டு முளைச்சிருந்ததை எடுத்துகிட்டு வந்து நான் ஊனி வச்சதுங்க. அது ஸ்கூலில் வைக்க சொன்னதுக்காக ரொம்ப கேர் எடுத்து நான் பார்த்துக்கிட்டு வளர்த்த மாமரங்க இது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். மாங்காய் கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பழம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எல்லோ கலரில் மரத்துலேயே பழுத்துடும். ஆனால் அணில் ஒன்று கூட வைக்காது, எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு போயிடும். எங்களுக்கு ஒன்று கூட கொடுக்காது. நாங்கள் வந்துட்டு இப்போ கொஞ்சம் காயாக இருக்கும் போதே பறித்து பழுக்க வச்சு சாப்பிட்டா தான் உண்டு. மரத்தில் இருக்கும் போதே பார்த்திங்கன்னா அணில் வந்து எல்லாத்தையுமே சாப்பிட்ருவாங்க. அங்கே மரம் நிறையா இருக்கிறதுனால அணில் அதிகமாக இருப்பாங்க. ஃபைனலாக வந்துட்டு மாமரத்தை பார்த்து முடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு சாப்பாடு பரிமாறிட்டோம். எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வாழை இலை பறித்து அதில் பிரியாணி வச்சு ரைத்தா 65 எல்லாமே ஃபைனலாக ஃபேமிலியோடு உட்காந்து ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி ரொம்ப ஜாலியாக இருக்கும். வீக்கெண்டுனால எங்கள் வீட்டில் ரொம்ப ஜாலியாக இருக்கும். சாப்பிட்டாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Bye.